அதான் போட்டியடா. கருணாநிதிக்கு 20 வருஷம் கொடுத்தா, ஜெயலலிதாவுக்கு 20 வருஷம் கொடுத்தா, அதிகாரத்தை கொடுத்தா, கருணாநிதி மகன் ஐயா stalin க்கு 5 வருஷம் கொடுத்துட்டா, ஐயா எடப்பாடிக்கு 4 வருஷம் கொடுத்துட்டா, வாழ்ந்து பார்த்துட்டீல. ஒரே ஒரு முறை உன் உடன் பிறந்தவன் உன் மகன் பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மகனுக்கு ஒரே ஒரு முறை 5 ஆண்டு வாய்ப்பு கொடுத்து பாடுறா. பூமியின் சொர்க்கம் அதை மாத்திரனால என்பாரா. என் தலைவனுக்கு ஒரு கனவு இருந்ததா, 200 ஆண்டுகளுக்கு பிறகு என் இனம் எப்படி வாழணும்னு. அந்த கனவு இங்க இருக்குடா. டேய், அவங்க கிட்ட இருக்கிற ஒன்று தாண்டா என்கிட்ட இல்ல, பணம் காசு. ஆனா எனக்கிட்ட இருக்க அறிவு, சிந்தனை, ஆற்றல் இந்த நிலத்துல எந்த மயிராண்டிக்கு இல்லடா, எவனுக்கு இல்லடா. செயல்படுத்த படை இருக்கு, பணம் இல்ல. நான் எடுத்து வைக்கிற அரசியலை கொண்டு போய் சேர்க்க ஊடகம் எனக்கு ஒத்துழைக்காது. மரத்தோட பேசுறாரு, மலையோட பேசுறாரு, கடலோட பேசுறாரு, தண்ணியோட பேசுறாரு. பைத்தியக்கார பயல. நிலம், நீர், தீ, வலி, விசும்பு ஐந்தும் கலந்த மயக்கம் தாண்டா உலகம். இது இல்லைன்னா உலகத்துல எந்த உயிரோட பிச்சைக்காரப்பல போட. இந்த பீகார்ல 6 மாவட்டத்துல யுரேனியம் தாய்ப்பால்ல கலந்துருச்சுன்றான். 76 விழுக்காடு 76 விழுக்காடு பிள்ளைகள்லாம் குறையோட பிறக்குதுங்கிறான். டேய், 6 மாவட்டத்துல பீகார். நான் சொல்லும்போது சிரிப்பான். கால்நடைக்கு மேய்ச்சல் நிலத்துக்கு போய் நான் போராடும் போது அவ்வளவு பிரச்சனையை பண்றான். போலீஸை கூச்சி நுழையாத மேய்ச்சல் நிலத்தை ஆக்கிரமிச்சுட்டு சத்தம் போடாம இந்த மாதிரி ஒரு அரைக்குள்ள கால்நடைக்கு மாநாடு நடத்திட்டு இருக்காப்ல dmk. எப்படி மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்க வேண்டும், கால்நடைகள் நம் செல்வங்கள், அதற்கு வந்து இது மேய்ச்சல் நிலங்களை ஒதுக்க வேண்டும், சுற்றுச்சூழலுக்கு அது ரொம்ப பாதுகாப்பு, கால்நடைகள். என்னடே இப்ப தெரியுதா யாரு அடிக்கிற அடி அப்படியே அடிக்கிற ஆளம். பக்கத்துல இங்க வாங்க, இப்படி வாங்க அண்ணன் பக்கத்துல இப்படி வாங்க, இப்படி வாங்க, நில்லுங்க. சுட்டுக்கிட்டே பாப்பல எப்படி? என் துவக்கிலிருந்து போற தோட்டாவுக்கு என்ன வலிமை இருக்கோ அது உங்க வாயிலிருந்து வர ஒவ்வொரு வார்த்தைக்கு இருக்கு. ரெண்டும் சேர்ந்து வெடித்தால் தான் இனத்தின் விடுதலையை சாத்தியப்படுத்த முடியுங்கிறப்ப. இதாண்டா மாசத்துன்னு சொல்றான். மக்கள் ஜனநாயக புரட்சிக்கும் தேசிய விடுதலைக்கும் வேறுபாடுகள் ரெண்டு ஒண்ணுதாங்கிறான். இது Seeman ங்கிறவன்டா 5.5 அடிடா, 5.5 அடி பிரபாகரன் கையில வந்த தோட்டாடாது. நீ நினைச்சிருக்க அதை Seeman ஒருத்தன் நின்று போயிட்டு. இந்த கருணாநிதி ஜெயலலிதா எம்ஜிஆர் பார்த்து அரசியல் செய்ய வந்தவன் நினைக்கிறியாடா? நான் விழுந்தாலும் சரி என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் சரிடா என் இனம் வாழ்ந்தால் போதும் நின்ற மாபெரும் வீரன் பிரபாகரனின் மகன்டா பிள்ளைகள் தான் நாங்க. என்ன நினைக்கிற நீ? நாங்க ஒவ்வொருத்தனையும் ஒரு 2,80,000 வீரர்கள் சிங்களத்துல, வெறும் 25,000 வீரன் என் தலைவனிடத்துல. 25,000 வீரன் 2,80,000 வீரனுக்கு சமம். ஏன்னா ஒரு புலி மறவன் 500 சிங்கள வீரனுக்கு சமம். நீ கூட்டத்தை பாக்குற, அது கூடும் கலை, ஆனால் என் கூட்டம் கூடும் கலையாது. ஏன் புரியுதா உனக்கு? ஏன் நான் கட்டுவது கொள்கை கோட்டை, குட்டியச்சவர் இல்ல. மழை பெஞ்சா காத்தடிச்சா கரையிறதுக்கு. பிரபாகரன்கிற பேரை உச்சரிக்க பயந்தாண்டா. நீ எழுதி வச்சுக்கடா டேய், என் தலைவன் மேல ஆணையிட்டு சொல்றா, 8.5 விழுக்காடு வாக்கு வச்சிருக்கேன்.
இந்த 8 அதுவே 16 ஆயிரும்டா. நான் இன்னும் கொஞ்சம் உந்தி தள்ளேன்னு வச்சுக்கடா, 20க்கு மேல ஏறி பல இடத்த நான் வென்றுவேன்டா. ஒண்ணு நான் ஆட்சி அமைப்பேன், இல்ல நான் இல்லாம எந்த கொம்பனும் ஆட்சி அமைக்க முடியாது. அதுக்கப்புறம் பாரு, Seeman ஜெயிக்க போறான்னு வந்துட்டா எனக்கு முன்னாடி பேசுவான்டா. பிரபாகரன் மாதிரி ஒரு தலைவர் கிடையாதுங்க உலகத்துல. விடுதலை பேசுவான் பேசுவான் அவன் பயங்கரம். LTT you know LTT the perfect. நீ எழுதி வச்சுக்க பேசுவான். இன்னைக்கு எவனாவது tamil தமிழர்னு பேசுறானாடா? இப்படிப்பட்ட ஒரு தலைவனின் பிறந்த நாள ஒரு அரங்கத்துல கொண்டாடிட்டு இருக்கோம்டா. எழுதி வச்சுக்கடா, அரசு விழாவாக உன் அண்ணன் நடத்தும் அரசு விழா. இவன் கொண்டாட மாட்டான், பேச மாட்டான். ஏன்னா இவன் நேர்மையின் நேர் வடிவம். அவன் திருட்டு பய, அவன் மொல்ல மாதிரி பய, முடிச்சிருக்கிறவன். அவன் நாட்டை காப்பாத்த வந்தவன், இவன் நாட்டை விற்கிறவன், திருடி திங்கிறவன். அவன் மலையை காப்பாத்தவன், மரத்தை காப்பாத்தினவன். உனக்கு தெரியுமாடா, ஒரு சவுக்கு ஒரு தேக்கு மரத்தை வெட்டினதுக்கு 1,00,000 மரத்தை நட்டுட்டு வான்னு தண்டனை கொடுத்தவன். அப்பேற்பட்ட வீரவன். அவன் மரத்தை மரமெல்லாம் இருக்குடா நாட்டுல. அவன் படையும் அவன் தாண்டா அங்க இல்ல, அவன் பிள்ளைகள் நாம இருக்கோம்டா. லட்சிய உறுதியோட நில்லுங்கடா. நீங்க ஒண்ணு உனக்கு எந்த வேலையும் நான் தரல, சொல்றதை மட்டும் கேட்டு.